இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். போட்டோ எடுத்தவன் சிக்கினான். வெற்றி அதனை கண்டுபிடித்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். கேவலங்கெட்டு போனதுமல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்ட குறிஞ்சி. நாக்கின் மேல் பல்லை வைத்து அனைவரும் தமிழை கேவலமாக இகழ்ந்தனர். ஒரு சொல்லும் சொல்லாமல் Tamil அடங்கிப் போயிருந்தாள். சிவிக்காவும் ஜனாமாவின் குடும்பத்திற்காகவே எல்லாவற்றினையும் பொறுத்து நின்றாள் Tamil. அதற்காக எல்லா வசைகளையும் தாங்கினாள் Tamil. சபையின் முன்னால் ஜனாமாவின் கேள்வி வந்தது ஏலத்திற்கு. நீ தமிழை காதலிக்கின்றாயா என்பதுதான். அதற்கு சிபியிடம் பதிலில்லை. ஆனால் அறையினுள் சிபி தமிழிடம் சொன்னது விரைவாக சிபியின் வாயால் வெளியால் வரும். இதுதான் சரியான நேரம் என்று அமுதா தமிழை வெளியேற்றி விடலாம் என்று கழுத்தினை பிடித்து இழுத்து கொண்டு போய் எல்லார் முன்னிலையிலும் தள்ளிவிட்டார். ஆனால் ஆதாரங்களோடே வந்த வெற்றி தமிழை தாங்கி பிடித்தார். எல்லா பாரத்தினையும் தானே ஏற்றுக்கொண்டு தமிழின் மனதினை இழக வைத்தார். சிபி தான் ஏன் தமிழின் மேல் இவ்வளவுக்கு அக்கறை கொள்ளுகின்றான் என்று அவனுக்கே தெரியவில்லை. அதுதான் காதல் என்று இன்னமும் சில வினாடிகளில் தெரியும். சம்யுக்தாவின் அப்பாவும் அம்மாவும் சிபியின் தலைக்கு எண்ணெய் பூசி மஞ்சள் பூசி காப்பு கட்டணும் என்றதனை ஒதுக்கி தள்ளிவிட்டுச் சென்ற சிபி, சுயநினைவு இல்லாமல் உள்ள தமிழின் அப்பா காப்பு கட்டவும் அம்மா மஞ்சள் பூசி எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டவும் இடம் கொடுத்தான். இதுதான் உண்மையான உறவு என்பதா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழை இழுத்து கொண்டு போய் கழுத்தை பிடித்து தள்ளிய அமுதா. ஒருதரும் இல்லை என்றால் இப்படித்தான் எல்லா பழிகளையும் குறிப்பாக பெண்கள் என்றால் அவர்கள் மேல் சுமத்தி பெயரை கெடுப்பதுதான் நமது சமுதாயம். அது மட்டுமல்லாமல் அப்படியான பழியானது உண்மையாக இருந்தால் அது அந்த பரம்பரைக்கே போகும்படி செய்வதுதான் நமது சமூகம். தமிழின் கை சிபியின் மேல் பட்டது உண்மைதான். ஆனால் என்ன, போட்டோவில் சிபி தமிழை பிடிக்காமலும் தமிழை தொட்டால் துடக்கு என்றும் சிபி தனது கையினை ஆகாயத்திலா வைத்திருந்தான். சிபியின் தானே தமிழை கட்டிப்பிடித்தான். அதனையே ஒருதரும் கூறவில்லை. ஜனமாதான் இதனை அவதானித்து அந்த கேள்வியினை சிபியிடம் கேட்டா.
ஆனால் ஒன்று, தமிழால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை, சொல்லவும் இல்லை. ஜனாமாவிற்காக எல்லாவற்றினையும் தாங்கினாள் Tamil. ஆனால் தமிழால் இவர்களுக்கு பதில் சொல்வதற்கு எத்தனை செகண்ட்கள் ஆகும்? ஆமாயா, நான் பிடித்தேன்தான், சிபியும் என் கையினை பிடித்தார்தான், இப்போ என்ன வந்துட்டு என்று Tamil கேட்டிருந்தால் உரியறதுகளை உரிந்துவிட்டு உங்களால் போக முடியுமா? யோ, உங்களோட வண்டவாளங்களை இப்போ ஒவ்வொன்றாக அவிட்டு விடவா இந்த சபையின் முன்னாலே என்று Tamil வாயினை திறந்தால் உங்கள் நிலைமை என்னவாகும்? சொல்லவா சொல்லவா? யோ, எனக்கு நல்ல விதமாகவும் பேசத் தெரியும், சம்யுக்தா மாதிரி அடிமட்டத்துக்கு இறங்கி அலசவும் தெரியும். என்னங்கடா பொறுத்து பொறுத்து போனால் எகிர்றீங்கள் எல்லாரும், என்ன என்ன என்று கையினை அசைத்து கொண்டு Tamil கதைத்திருந்தால் ஜனாமாவியின் நடுவையும் தேவையில்லை, வெற்றியும் வர வேண்டிய அவசியமும் இல்லை. எனினும் வெற்றி இருந்தபடியினால் எல்லாவற்றினையும் அலசி ஆராய்ந்ததினால் உண்மையான குள்ளனை துரோகியை அடையாளம் காண முடிந்தது. குறிஞ்சியை என்ன செய்யலாம் என்றதற்கு ஜனாமா முன்பெல்லாம் மன்னித்து விடுவா, ஆனால் Tamil சபையின் முன்னால் வைத்து எங்க ஜனாமா மாதிரி மன்னிச்சு விட்டெல்லாம் போக மாட்டாள் இந்த Tamil, அடித்து தூக்கி போட்டுவிட்டு போய்க்கொண்டே இருப்பாள் என்றதனை ஜனாமா நினைவு கூர்ந்தாவோ என்னவோ கணேசனை கூப்பிட்டு இவனை கொண்டு போய் போலீசில் ஒப்படைக்கும்படி சொல்லி வேலியை ஓனானிடம் ஒப்படைத்தா. இதுவும் ஒரு பிடி கணேசனை பிடிப்பதற்கு. ஆனால் கணேசனுக்கோ இது விளங்கவில்லை. புறப்பட்ட வெற்றிக்கு இன்னமும் வெளிவேலைகள் இருக்கின்றன. சிபியினதும் தமிழினதும் கல்யாணம் நடந்தேறும் மட்டும் இதற்கு வெற்றி கன வேலைகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கின்றது. தமிழுக்கு போட்டியாக உள்ள கணேசனின் மகள் வெண்பா, சம்யுக்தா இவர்கள் ஏன் சிபிக்கு பொருத்தமில்லை என்பதனை சபையின் முன்னாலே நிரூபித்துவிட்டு Tamil ஏன் சிபிக்கும் பொருத்தம் என்பதும் அவள் ஏன் ஜனாமாவின் வீட்டின் மருமகள் என்பதனையும் பொருத்தி காட்டவுமான வேலைகளானது மிக குறுகிய கால அவகாசத்தில் செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் வெற்றி இருக்கின்றார். சம்யுக்தாவின் தகப்பனும் தாயும் சிபியை அணுகி தாங்கள் தான் உங்களுக்கு காப்பு கட்டி மஞ்சள் பூசி எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்ல சிபி அதனை மறுத்துவிட்டு குசினிக்கு போகையிலே நினைவிழந்திருக்கும் தமிழின் தகப்பன் கையால் காப்பு கட்டி கொண்டான். அது மட்டுமல்லாமல் தமிழின் அம்மா அவதான் உண்மையான உறவான அத்தையின் கையால் எண்ணெய் தேய்த்து அவவையே குளிப்பாட்டவும் இடமளித்தான் சிபி. இதெல்லாம் ஏன் நடைபெறுகின்றது? சிபிக்கோ இதெல்லாம் ஒன்றும் தெரியாது, புரியவும் மாட்டாது. ஆனால் எல்லாம் இனிதே நடைபெறுகின்றன. இதெல்லாம் சிபிக்கு தெரிந்தே செய்கின்றானா அல்லது இதெல்லாம் தெய்வத்தின் திருவிளையாடல்களா? எல்லாவற்றினையும் ஒரு மயக்கத்தில் வைத்து நடத்திச் செல்வதற்கு. இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.